துவைத்தம் டிவைடட் பை பௌத்தம் ஈக்குவல் டு அத்வைத்தம் பிரம்மம் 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 பூரணமானது பூரணமானது உலகமும் என்ற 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 பூரண வஸ்துவில் உலகம் உலகம் பூரணம் உதயமாயிற்று இந்த பூரணத்தை பூரணத்திலிருந்து எடுத்துவிட்ட போதிலும் பூரணமாகவே இருக்கிறது என்று ஓர் உபனிஷ மந்திரம் சொல்கிறது பூரணம் என்றால் எல்லாம் என்று அர்த்தம் எப்படி இரண்டு வஸ்து எல்லாமாக இருக்க முடியும் பூரணத்திலிருந்து பூரணத்தை கழித்த பின்னும் எப்படி பூரணம் மிஞ்ச முடியும் என்ற கேள்வி எழுகிறது இந்த மந்திரத்தின் வாஸ்தவமான தாத்பரியம் என்ன உலகம் உண்மையில் பிரம்மத்திலிருந்து வேறாக பிரிந்து வெளியே வந்துவிட்ட வஸ்து அல்ல பிரம்மமேதான் உலகமாக தோன்றுகிறது பிரம்மம் வேறதோ பொருட்களை கொண்டு உலகை சிருஷ்டிக்க கிரியேட் செய்யவில்லை பிரம்மம் உலகமாக மாறிவிடவும் டிரான்ஸ்ஃபார்ம் மாறிவிடவும் இல்லை பிரம்மம் உலகமாக தோன்றுகிறது அவ்வளவுதான் அப்பியரன்ஸ் இரட்டிலே ஒரு மாலையை பார்த்துவிட்டு பாம்பு என்று நினைக்கிறோம் இப்போது மாலையே பாம்பாக தோன்றுகிறது மாலை பாம்பாக மாறவில்லை மாலை பாம்பை சிருஷ்டிக்கவும் இல்லை பாம்பாக எண்ணிய போது அது முற்றிலும் பூரணமாக பாம்பாகத்தான் தெரிகிறது மாலை என்று தெரிந்து கொண்டால் பூரணமாக மாலையாகவே இருக்கிறது மாலை என்ற பூரணத்தில் பாம்பு என்ற பூரணம் உதயமானார் போல் பிரம்ம பூரணத்தில் உலக பூரணம் தோன்றுகிறது அதாவது ஒரு நிலையில் மாலையே பூரணம் இன்னொரு நிலையில் பாம்பே பூரணம் ஆக இரண்டு பூரணமில்லை ஒரே பூரணம் இரண்டு சமயங்களில் இரண்டு விதங்களில் பூரணமாக தெரிகிறது மாலையில் பாம்பு என்ற தோற்றம் ஏற்பட்டதால் அப்போது அதன் எடை கூடிற்றா என்ன இல்லை பாம்பு என்ற தோற்றம் அழிந்து இது மாலைதான் என்ற தெளிவு ஏற்பட்ட போது மாலையின் பிரம்மத்தில் உலகத்தை கூட்டினாலும் குறைத்தாலும் அது மாறாமல் பூரணமாகவே இருக்கிறது மாலையில் தோன்றும் மாயப்பாம்பாக அலங்களில் தோன்றும் பொய்மை அறவாக இருப்பதே உலகம் என்றார் கம்பர் அறவை பாம்பை அலங்களிலிருந்து மாலையிலிருந்து கழித்த பின்னும் அது பூரண அலங்களாகவே இருக்கிறது இதுதான் உபனிஷத் சொன்னபடி பூரணத்திலிருந்து பூரணத்தை கழித்த பின்னும் பூரணம் நிதி இருப்பது மாலை ஏன் பாம்பாக தெரிந்தது இருட்டினால் அப்படி தெரிந்தது மாயை என்கிற இருட்டில்தான் பிரம்மம் உலகமாக தெரிகிறது மாயா என்றால் எது இல்லையோ அது என்று அர்த்தம் இல்லாத வஸ்துவான மாயைதான் இருக்கிற ஒரே வஸ்துவான பிரம்மத்தை பலவான பிரபஞ்சமாக பெருக்கி காட்டுகிறது இல்லாத வஸ்துவால் இப்படி செய்ய முடியுமா என்று கேட்பீர்கள் கணித சாஸ்திரப்படி பதில் சொல்கிறேன் பிரம்மத்தின் விஷயத்தில் கூட்டல் கழித்தல் கணித நியதி மேலே பார்த்தோம் கூட்டினாலும் ஜாஸ்தி ஆகாது கழித்தாலும் பூரணமாகவே இருக்கும் என்ற விசித்திரத்தை பார்த்தோம் இப்போது பெருக்கல் வகுத்தல் கணக்கு ஒன்றும் சொல்கிறேன் ஓர் எண்ணை இன்னொரு எண்ணால் வகுக்கிறோம் ஈவு அதிகமாக கொண்டே போகும் பதினாறு பதினாறால் வகுத்தால் ஈவு ஒன்று எட்டால் வகுத்தால் ஈவு ரெண்டு நாலால் வகுத்தால் நாலு ஒன்றால் வகுத்தால் ஈவு பதினாறு வகுக்கிற எண் சிறியதானால் ஈவு அதிகமாகிறது வகுக்கிரை எண் மிக மிகச் சிறியதாகி பூஜ்யமே ஆகிவிட்டால் அப்போது ஈவு மிக மிக பெரியதான எண்ணிக்கையிலேயே அடங்காத அனந்தமாகிறது இன்பினிட்டி பூச்சியத்தால் எந்த எண்ணெய் வகுத்தாலும் கிடைக்கிற ஈவு ஆன அனந்தம் ஒன் டிவைடட் பை ஜீரோ ஈக்குவல் டு அனந்தம் டூ டிவைடட் பை ஜீரோ ஈக்குவல் டு அனந்தம் த்ரீ டிவைடட் பை ஜீரோ ஈக்குவல் டு அனந்தம் கோடியை பூஜ்ஜியத்தால் வகுத்தாலும் இதே அனந்தம்தான் ஈவு வகுக்கிற எண்ணால் ஈவை பெருக்கினால் அது வகுக்கப்படும் எண் கிடைக்க வேண்டும் என்பது கணித நியதி சிக்ஸ்டீன் பை டூ ஈக்வல் டு எயிட் அதாவது எயிட் இன்ட்டு டூ ஈக்வல் டு சிக்ஸ்டீன் இந்த நியதிப்படி அனந்தம் இன்ட்டு ஜீரோ ஈக்குவல் டு ஒன்று அனந்தம் இன்று ஸீரோ இரண்டு அனந்தம் இன்று ஜீரோ மூன்று இப்படி முடிவே இல்லாமல் போய்கொண்டே இருக்கிறது ஒரே அனந்தமானது பூஜ்யத்தால் தன்னை ஒன்று இரண்டு மூன்று கோடி பத்து கோடி என்று முடிவில்லாமல் பெருகிக் கொண்டே போகிறது இந்த ஒரே அனந்தம்தான் பிரம்மம் இல்லாத வஸ்துவான மாயை தான் பூஜ்ஜியம் எது இல்லையோ அதுதானே சைஃபர் மாயை என்றாலே அது அந்த சொல்லுக்கு எது இல்லையோ அது என்றுதான் அர்த்தம் எனவே மாயைதான் சைஃபர் பூஜ்ஜியம் அனந்தம் பூஜ்யத்தால் தன்னை பெருக்கிக் கொண்டு பலவாக காட்டிக்கொள்வது போல் பிரம்மம் வஸ்துக்களாக தோன்றுகிற இந்த பிரபஞ்சமாக காட்டிக்கொள்கிறது பகுக்கப்படும் பிரபஞ்சத்துக்கு என்ன எண்ணிக்கை வேண்டுமானாலும் தரலாம் எந்த எண்ணிக்கை தந்தாலும் அதை வகுப்பது பூஜ்யமான மாயையாகையால் மாறாது அனந்த பிரம்மவுமே ஈவ் ஆகிறது பிரபஞ்சம் என்பது இவ்விதம் எந்த எண்ணிக்கை வேண்டுமானாலும் பெறலாம் என்கிற முறையில் எல்லையற்றிருப்பதால் அதுவும் அனந்தமாகிறது சிருஷ்டியில் எத்தனை தினுசு நம் மனசும் எத்தனை தினசுகளில் ஓடுகிறது இவற்றிற்கு முடிவே இல்லை அனந்தம்தான் முதலில் சொன்ன உபனிஷத் மந்திரங்களில் பிரம்மத்தை பூரணம் என்று சொன்னபோது அது மாறாத அனந்தம் என்றும் பிரபஞ்சத்தை பூரணம் என்கிற போது அது மாறிக்கொண்டு கொண்டிருப்பதில் அனந்தம் என்றும் அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம் மாறிக்கொண்டே இருக்கிற வஸ்து சத்தியமாக இருக்க முடியாது ஒன்று இரண்டு மூன்று கோடி பத்து கோடி என்று அதற்கு நாம் மதிப்பு தந்தாலும் உண்மையில் அது அசத்தியம்தான் இல்லாத வஸ்துதான் அதாவது தான் எந்த எண்ணெய் பூஜ்ஜியத்தால் பெருக்கிறாலும் வருகிற விளை பூஜ்யம்தான் என்ற கணித நியதி இங்கே எடுத்துக்கொள்ள வேண்டும் அனந்தம் பிரம்மம் இன்டு மாயை ஜீரோ ஈக்வல் டு ஒன் டூ த்ரீ என்றெல்லாம் மேலே உபச்சாரமாக சொன்னாலும் உண்மையில் அனந்தத்தை மாயையால் பெருக்கிக் கொண்ட கிடைக்கிற பிரபஞ்சமும் மாயாமயமான தான் எனலாம் அனந்தமாக இருக்கிற பிரம்மம் ஒன்றே சத்தியம் என்கிறது அத்வைத்தம் அனந்தமாக தெரிகிற பிரபஞ்சமும் சத்தியம் என்கிறது துவைத்தம் பிரம்மம் பிரபஞ்சம் என்கிற பேதம் இல்லாமல் எல்லாமே சூன்யம் பூஜ்யம் மாயை என்கிறது பௌத்தம் அதாவது பிரம்மம் என்பது சத்தியம் என்று சொல்வது அத்வைத்தம் எல்லாம் மாயை என்பதோடு நிற்கிறது பௌத்தம் பிரபஞ்சத்தை சத்தியமாக சொல்கிறது துவைத்தம் பிரம்மம் இன்ட்டு மாயை ஈக்குவல் டு பிரபஞ்சம் என்று நாம் மேலே கண்ட ஈக்குவேஷன் சூத்திரத்தை அத்வைத்தம் இன்ட்டு பௌத்தம் ஈக்குவல் டு துவைத்தம் என்று சொல்லலாம் அல்லது துவைத்தம் டிவைடட் பை பௌத்தம் ஈக்குவல் டு அத்வைத்தம் எனலாம்